தமிழக ஆளுநருக்கு எதிரான உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று திருத்துறைப்பூண்டியில் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் என்றும், ஆளுநர் தன்னிச்சையாக செயல்பட முடியாது, மாநில அரசின் ஆலோசனைப்படியே செயல்பட வேண்டும் என உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது. மசோதாக்கள் மாற்றப்பட்டிருந்தால் மட்டுமே குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியும் என்றும், பேரவையில் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்க வேண்டும், மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது சட்டவிரோதம் என தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்று திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் முன்பு திமுக நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திரும்ப பெறு, திரும்ப பெறு, இந்திய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, ஆளுநர் ரவியை திரும்ப பெறு. போராடும், போராடும், தமிழகம் போராடும். தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருக்கல, சாதகமாக அனுப்பிவிட சொல்லியாச்சு, கவர்னர் அனுப்பிவிட சொல்லியாச்சு. அவ்வளோதான்.